வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். சுய இயக்க ஜேர்மன் கோவிட்சர்களை உக்ரைனுக்கு வழங்க உள்ள ஜெர்மனி. உக்ரைனுக்காக அறுநூற்றி ஐம்பது வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வழங்க உள்ள இங்கிலாந்து. இராணுவத்திலிருந்து வெளியேறும் வீரர்கள், மக்களை களமிறக்கும் உக்ரைன். அடித்து முன்னேறும் உக்ரைன், ஜோ பைடனுடன் அவசர சந்திப்புக்கு புறப்படும் பிரதமர். இஸ்ரேல் ஹமாஸ் உடனடி போர் நிறுத்தத்துக்கு இந்தியா ஆதரவு, ஜெய்சங்கர் தெரிவிப்பு. ஜெர்மனி கூடுதலாக பன்னிரண்டு பி செட் எச் இரண்டாயிரம் தன்னியக்க கோவிட்சர் ரக பீரங்கி துப்பாக்கிகளை உக்ரைனுக்கு வழங்கும் என பாதுகாப்பு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ் அறிவித்துள்ளார். அதன்படி ஆறு கோவிட்சர்கள் இந்த ஆண்டு இறுதியிலும் மீதமுள்ளவை அடுத்த ஆண்டு வழங்கப்படும் என கடந்த வாரம் உக்ரைன் தொடர்பு குழு கூட்டத்தில் பிஸ்டோரியஸ் கூறினார். கூடுதலாக எழுபத்தி ஏழு பழைய லியோபார்ட் ஒன் ஏ ஃபைவ் முக்கிய போர் டாங்கிகள் எதிர்காலத்தில் ஜெர்மனி மற்றும் கூட்டாளர் நாடுகளால் உக்ரைனிடம் ஒப்படைக்கவும் முன்மொழியப்பட்டது. உக்ரைன் ஏற்கனவே சுமார் முப்பது ஜெர்மன் நன்கொடையான பி செட் எச் பீரங்கி துப்பாக்கிகளை இயக்குகிறது. கூடுதலாக பதினெட்டு பி செட் எச் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பெர்லினால் உறுதியளிக்கப்பட்டது. இது பத்து வினாடிகளில் மூன்று ஷாட்களை சுடும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு மொத்தம் அறுநூற்றி ஐம்பது குறுகிய தூர வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை இங்கிலாந்து வழங்கும் என இங்கிலாந்து பாதுகாப்பு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளது. நூற்றி அறுபத்தி இரண்டு மில்லியன் பவுன்ஸ்கள் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக தலேஸ் யூகே இலகுரக மல்டிரோல் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கும் முதல் தொகுதி இந்த ஆண்டு இறுதிக்குள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முயற்சி உக்ரைனின் வான் பாதுகாப்புக்கு ஒரு முக்கிய ஊக்கத்தை அளிக்கும் என்பதோடு உக்ரைனுக்கான ஆதரவை அதிகரிக்க எங்கள் புதிய அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை நிரூபிக்கும் என பிரிட்டிஷ் பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி கூறியுள்ளார். சமீப நாட்களில் பொல்டாவா மற்றும் லிவிவ் மீது ரஷ்யாவின் கண்மூடித்தனமான தாக்குதல்களின் சோகமான விளைவுகளை நாங்கள் கண்டோம். இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்ட இந்த புதிய ஏவுகணைகள் உக்ரைனின் மக்கள், உள்கட்டமைப்பு மற்றும் பிரதேசத்தை புடினின் கொடூரமான தாக்குதலில் இருந்து பாதுகாக்க உதவும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைனுக்கான முன்னூறு மில்லியன் பவுண்டுகள் பீரங்கி வெடி மருந்துகளின் விநியோகமும் இந்த ஆண்டு இறுதிக்குள் தொடங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைனிய ராணுவம் ரஷ்யாவுக்கு எதிரான கட்டாய ஆட்சேர்ப்பு அல்லது தன்னார்வ சேர்க்கையில் போர் நுட்பங்களை குடிமக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை தொடங்கியுள்ளது. சோதனை வாரத்தில் உக்ரைனிய தன்னார்வலர்கள் மேம்பட்ட போர்க்களத்தில் போலி ஆயுதங்களுடன் ஏழு நாட்கள் தீவிர ராணுவ பயிற்சியை மேற்கொள்கின்றனர். தொடர்ச்சியான வெடிப்புகள் உட்பட உருவகப்படுத்தப்பட்ட போர்க்கள நிலைமைகளிலும் அவர்கள் ஈடுபடுகின்றனர். ஒரு உருவகப்படுத்தப்பட்ட தாக்குதலின் கீழ் பொதுமக்கள் எவ்வாறு நகர்த்துவது மற்றும் திறம்பட மீண்டும் ஒருங்கிணைப்பது, அத்துடன் உயிரிழப்புகளை வெளியேற்றுவது ஆகியவற்றை கற்றுக்கொள்கிறார்கள். ஆயுதங்கள் மற்றும் போர்க்கள மருந்துகளை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது என்பதும் அவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது.
இதுவரை நானூறுக்கும் மேற்பட்டோர் இந்த முயற்சியில் பங்கேற்றதாகவும் கூறப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடிப்பதனால் முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட உக்ரேனிய வீரர்கள் தங்கள் பதவிகளை கைவிட்டதாக ரஷ்ய அரசு ஊடகம் ஒன்று கூறுகிறது. இதன்படி உக்ரைனில் துருப்புக்களின் மன உறுதி குறைந்து வருதல் மற்றும் அதிக அளவில் வீரர்கள் படையிலிருந்து வெளியேறுவதற்கு மத்தியில் குடிமக்களை பயிற்றுவிப்பதற்கான இந்த முயற்சியை உக்ரைன் எடுத்திருக்கிறது. உக்ரைன் மற்றும் இஸ்ரேல் போர் நிலவரம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறும் நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுடன் அவசர சந்திப்பு ஒன்றை முன்னெடுக்க பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் முடிவு செய்துள்ளார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இரு தலைவர்களும் வெள்ளை மாளிகையில் இது தொடர்பில் சந்தித்து பேச உள்ளனர். ஆகஸ்ட் ஆறாம் தேதி ரஷ்யாவுக்குள் அதிரடியாக ஊடுருவிய உக்ரைன் படைகள் மிக முக்கியமான இரு பாலங்களை தகர்த்ததுடன் தற்போது பல கிராமங்களையும் கைப்பற்றி முன்னேறி வருகின்றனர். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிக மோசமான பின்னடைவு இதுவென்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொலைதூர ஏவுகணைகளை போரில் பயன்படுத்த அனுமதிக்குமாறு தமது ஆதரவு நாடுகளிடம் கோரிக்கை வைத்து வருகிறது உக்ரைன். அத்துடன் அமெரிக்கா இந்த விவகாரத்தில் உடனடியாக உரிய முடிவெடுக்கும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஜோ பைடனை சந்திக்கும் முடிவு குறித்து பேசியுள்ள பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், உக்ரைன் விவகாரம் அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளது எனவும் அதே நிலை இஸ்ரேல் விவகாரத்திலும் ஏற்பட்டுள்ளது என்றார். ரஷ்யாவுக்குள் ஊடுருவியுள்ள உக்ரைன் படைகள் இரு பாலங்களை சேதப்படுத்தியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் ஸ்டார்மர் அவசர சந்திப்புக்கு காரணம் இதுவென்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே குர்ஸ்க் அணுமின் நிலையத்தை கைப்பற்றுவதே உக்ரைன் படைகளின் திட்டமாக இருக்கலாம் எனவும் நிபுணர்கள் தரப்பு நம்புகிறது. மேலும் வடகொரியா அனுப்பியுள்ள ஏவுகணைகளை ரஷ்யா பயன்படுத்துவதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. பதினோரு மாதங்களாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்தியா ஆதரவளிப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திங்கட்கிழமை தெரிவித்தார். சவுதி அரேபியா தலைநகர் ரியாத்தில் நடைபெறும் இந்தியா வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலின் முதல் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் நேற்று பங்கேற்ற போதே அவர் இவ்வாறு பேசியுள்ளார். மேலும் காசாவின் தற்போதைய நிலையே எங்களின் முதல் கவலையாக உள்ளது. இந்த விவகாரத்தில் இந்தியா ஒரே நிலைப்பாட்டையே கொண்டிருக்கிறது. பயங்கரவாதம் மற்றும் பொதுமக்களை சிறைப்பிடிக்கும் செயல்களுக்கு எப்போதும் இந்தியா கண்டனம் தெரிவித்தே வருகிறது. இந்த போரில் அப்பாவி பொதுமக்கள் உயிரிழப்பது எங்களை வேதனை அடையச் செய்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரை உடனடியாக நிறுத்த இந்தியா ஆதரவளிக்கிறது. பாலஸ்தீன விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர இரு நாடுகள் தீர்வையே நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.